கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுது ஏன் தெரியுமா? அதுக்கு வைட்டமின் ஏ தான் காரணம். வைட்டமின் ஏ நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய ஹீரோ மாதிரி. முதல்ல இது உங்களுக்கு நல்லா பார்க்க உதவும், முக்கியமா மங்கலான வெளிச்சத்துல. இது உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதனால நீங்க சீக்கிரம் நோயில் இருந்து குணமடையலாம். ஆரோக்கியமான பளபளப்பான சருமம் வேணுமா? வைட்டமின் ஏ இருக்கு. இது கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்தி உங்க இதயத்தையும் நல்லா வச்சுக்கும். செரிமானமா? கவலையே படாதீங்க. வைட்டமின் ஏ நார்ச்சத்து மூலம் உணவு சீராக நகர உதவும். கூடவே இது உங்களை நீண்ட நேரம் பசி இல்லாம வச்சுக்கும். அதனால நீங்க அதிகமா ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் நீங்க மொறுமொறுப்பான காய்கறிகளை சாப்பிடும்போது உங்க பற்களும் ஈறுகளும் கூட பலப்படும். பிரேக் டைம், அதனால கொஞ்சம் கேரட், கீரை இல்ல இனிப்பு உருளைக்கிழங்கு எடுத்து உங்க உடம்புக்கு வைட்டமின் ஏ சக்தியை கொடுங்க.